கண்ணதாசனுடைய காதல் பாடல்கள் சுகம். ஆனால் சுகத்திலேயே நீங்க நின்னுடக்கூடாது. சுகத்திலிருந்து பரம சுகத்தை நோக்கி போவதுதான் வாழ்க்கை. அதாவது கண்ணதாசன் எழுதுறாரு, ஒருத்தன் காதல்ல தோத்துட்டான், அவன் வழியா கண்ணதாசன் தான் பேசுறாரு. அதை அது அந்த ஹீரோவுக்கான பாட்டே இல்லை, கண்ணதாசனுக்கான பாட்டு. அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடா ஆடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன். இது ஒரு காதல்ல தோத்தா இப்படிலாம் பா வஞ்சனம் வராது. பல காதல்களில் தோத்தா தான் இப்படி பாட முடியும். படுவான், துடித்திடுவான், பட்டதே போதும் என்பான். பாவியவன் பெண்ணினத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான். இந்த காதல் தோல்வி பாடல்கள்ன்ற சுகத்துல நீந்தறதுக்காகவே காதல் தோல்வி வேணும். கண்ணதாசன் எழுத்துல அந்த வீச்சும் வீரியமும் திடீர்னு பிரம்மாண்டமாகும். இது ஒரு பெண்ணுக்கு காதல் தோல்வி வந்து அவளுடைய பார்வை எப்படி இருக்கும்? பூவுக்குள் தேன் எதற்கு, வண்டு வந்து சுவைப்பதற்கு, வண்டுக்கு சிறகெதற்கு, உண்ட பின்பு பறப்பதற்கு. தமிழ் இன்னும் ஆயிரம் வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆயிரம் வருஷத்திலும் ஒரு பாடல் மறையாதுன்னு நான் சத்தியமா சொல்லுவேன். நான் கண்ணிலே நீர் எதற்கு, காலமெல்லாம் அழுவதற்கு. சொல்லிட்டாரு. பூவிலே தேன் எதற்கு, வண்டு வந்து சுவைப்பதற்கு, வண்டுக்கு சிறகெதற்கு, உண்ட பின்பு பறப்பதற்கு. அப்புறம் கண்ணதாசனுக்கு யோசனை வருது, புரியலன்னா என்ன செய்யுது, சரியா புரிஞ்சுக்க மாட்டானே தமிழ்னு. இதை இன்னும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. கையிலே வளைவெதற்கு, அதாவது இந்த கையில வளைவு இருக்கு இல்லையா, அது எதற்குன்றதுக்கு மருத்துவர்கள், பிசியாலஜிஸ்ட்லாம் நிறைய காரணம் சொல்லுவாங்க. யாருமே கண்ணதாசன் சொன்ன காரணத்தை சொல்லியிருக்கவே முடியாது. கையிலே வளைவதற்கு காதலியை அணைப்பதற்கு. கையில ஏன் பெண்டு இருக்கு, அப்பதான் சரியா வாக அணைக்க முடியும் காதலிய. கையிலே வளைவதற்கு காதலியை அணைப்பதற்கு, காலிலே நடை எதற்கு, காதலித்து பிரிவதற்கு. காதல் தோல்வி பாடல்கள்ல கூட இவ்வளவு ரசிக்க முடியும்னா கண்ணதாசனுக்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு காதல் தோல்வி ஏற்பட்டிருக்காதான்னு நமக்கு ஏக்கம் வருது. இது அந்த பெண்ணுடைய பார்வை. இப்போ ஒரு பெண் கஷ்டப்படுறான்னா அவ கஷ்டம் ரொம்ப பெருசுதான். ஆனா அவளுடைய வருத்தத்தை பார்த்து கொண்டிருக்கிற அவளுடைய தகப்பனோ சகோதரனோ இருக்கானோ இருக்கானுங்களே, அவங்களுடைய வருத்தம் இன்னும் எவ்வளவு பிரம்மாண்டமானது. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு சார் பெண்ணை, அவ சந்தோஷமா இல்ல அங்க, அது தெரியுது. தெரிஞ்சா அம்மா என்ன செய்வா, உடனே சத்தம் போட்டு சண்டை அமக்களம், அந்த வீட்டுக்கு போய் ஒரு ஒரு வம்பு எடுத்து அவளால வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க முடியும். ஆனா வெளியில எதுவுமே சொல்லாம ஒருத்தன் நின்னுட்டு இருப்பாரு, அவர் தான் தகப்பன். பாசத்தை வெளியில வார்த்தைகளால் சொல்லவே முடியாத ஒரு ஜீவன் இந்த உலகத்துல இருக்கிறதுனா அது அப்பாக்கள் மாத்திரம்தான். அது சகோதரனாவும் இருக்கலாம்.
இந்த பெண் இப்படி கஷ்டப்படுறாளே, அதை பார்த்து அவ அண்ணா சொன்னா, பாசம் என்ற சொல் எதற்கு, பார்த்து பார்த்து துடிப்பதற்கு. இந்த பார்த்துன்ற அந்த சொல்லை இரட்டை சொல்லாக பயன்படுத்துகிற போது அதனுடைய வீரியமும் வீச்சும் எப்படி பிரம்மாண்டமாகிறது. திருவாசகத்துல வர மதி, பாசம் என்ற சொல் எதற்கு, பார்த்து பார்த்து துடிப்பதற்கு, ஆசை கொண்ட வாழ்வதற்கு, அன்றாடம் சாவதற்குன்னு எழுதினார். அன்றாடம் எப்படி சாக முடியும்? ஒரு தடவை செத்தா செத்தது தானே, அது எப்படி தினம் தானே சாக முடியும்? அவன் ஒரு முறை சாகிறான், ஆனால் வாழ வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு உயிர் கொடுக்கிறது. அந்த ஆசையினால் பிழைத்தெழுகிறான், திரும்பவும் அந்த ஆசையினாலேயே அவன் மடிந்து போகிறான். ஆசை கொண்ட வாழ்வதற்கு, அன்றாடம் சாவதற்கு. என்ன வீரியம், என்ன வீச்சு! பார்க்கிற எல்லாவற்றையும் கவிதையாக பதிவு செய்கிறார் கண்ணதாசன். அவருக்குள்ள இலக்கிய தாக்கம் இருந்தது. இலக்கியத்தை விட்டு அந்த அந்தண்ட அந்தண்ட நகரவே முடியாது அவரால். சாதாரண கதாநாயகர்களை, சாதாரண கதாநாயகிகளை இலக்கிய பாத்திரங்களாக, ஏன் தெய்வாம்சம் கொண்ட தெய்வங்களாகவே அவரால் அவருடைய கவிதையால் மாற்ற முடியும். கண்ணதாசனால் தான் அதை செய்ய முடியும். சிவாஜி வாணிஸ்ரீ நடித்த ஒரு படம் ரோஜாவின் ராஜான்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. வாணிஸ்ரீயை பெண் பார்க்கறதுக்கு ஏவிஎம் ராஜன் வராரு. ஏவிஎம் ராஜன் கூட அவருடைய நண்பரான சிவாஜி துணைக்கு வராரு. இவ தான் பெண்ணுன்னு தெரியாமலேயே அவ வருகிற போது இவர் வந்திருப்பதை பார்க்கிறாள். வாணிஸ்ரீயை பாட சொல்றாங்க. அவ ஒரு பாடல் பாடுவதாக கண்ணதாசன் எழுதுகிறார். ஜனகனின் மகளை மணமகளாக ராமன் நினைத்திருந்தான். அவள் சுயம்வரம் கொள்ள மன்னவர் சிலரும் மிதிலைக்கு வந்திருந்தான். மணிமுத்து மாணிக்க மாடத்தில் ஏறி ஜானகி நின்றிருந்தாள். இந்த கவிதையில அந்த காட்சி வருகிறது. இப்ப கண்ணுக்கு தெரிவது வாணிஸ்ரீயே கிடையாது. இப்போ நம்முடைய கவனம், நம்முடைய கற்பனை எல்லாம் சீதைக்கு போயாச்சு. அவள் மைவிழி கலங்க மலரடி கொதிக்க ராமனை தேடி வந்தாள். ஆசை ஒரு புறம், நாணம் ஒரு புறம், அச்சம் மறுபுறம், அவள் நிலைமை திரிபுரம்னு எழுதினார். அவள் நிலைமை திரிபுரம். அடுத்த அடுத்த பேரால எழுதுறாரு, முனிவன் முன்னால போறா, ராமன் பின்னாடி வரான். சீதையினுடைய நிலை எப்படி இருந்தது தெரியுமா? வந்த மன்னவன் ஒருவன் வில்லை எடுத்தான், ஜானகி கலங்கி விட்டாள்னு. எம்எஸ்வி சார் என்ன பண்ணிருப்பார் அந்த பாட்டுல, அதுக்கு பல்லவி திரும்ப வந்து அந்த சரணம் முடியாது, அந்த சரணத்தோடய அது முடிஞ்சிடும் அந்த பாட்டு. ஒரு மன்னவன் யாரோ வில்லை எடுத்தான், ஜானகி கலங்கி விட்டாள். இப்ப நடிக்கிற கதாபாத்திரங்கள் யாரு, நடிகர்கள் யாரு, எதுவும் கண்ணுக்கு தெரியாமல் எல்லாமே இலக்கியமாக மாறிவிட்ட அந்த அளவு இலக்கிய தாக்கம் தான் கண்ணதாசனுடைய கவிதையிலே இருந்தது. ஒரு படத்துல சிவாஜியும் ஜெயலலிதாவும் கல்யாணம் செஞ்சுப்பாங்க. சவாலே சமாளின்னு நினைக்கிறேன். என்னை தொடாதான்னு ஜெயலலிதா சிவாஜிட்ட சொல்லிடுவாங்க.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. இது மட்டும் எந்த கவிஞனும் எழுத முடியும். இதுக்கு அடுத்தது எழுதுறதுக்கு கண்ணதாசனை தவிர இந்த உலகத்திலேயே ஆள் கிடையாது. புதியதல்லவே தீண்டாமை என்பது, புதுமையல்லவே அதை நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தை தான், சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, திருநீலகண்டரின் மனைவி சொன்னதுன்னு எழுதுன. இலக்கிய தாக்கம் அவரை விட்டு போகவே போகாது. ஆனா இவ்வளவு இலக்கிய தாக்கம் இருக்கிற ஆள் தான் தன்னுடைய அனுபவங்களினால் அடிவாங்கி அடிவாங்கி போகிற போக்கில பார்க்கிற அனுபவங்கள் எல்லாவற்றையும் அழகா பதிவு செய்தார். சின்ன சின்ன விஷயங்களை கூட பதிவு செஞ்சிருக்காரு. நடிகை சரோஜா தேவி ஒரு ஸ்டேஜில் வந்து நடிக்கிறதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்காவுக்கு போனாங்க. அப்புறம் திரும்ப வந்து நடித்தாங்க. அது இது இங்கேயும் சரி பாலிவுட்லேயும் சரி இது ரொம்ப சகஜம். அமெரிக்காவுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகிற நடிகைகள் திரும்ப வந்து நடிக்கிறது ரொம்ப சகஜம். முதல்ல வந்து அவங்க நடித்த படம் காட்டு ரோஜான்ற படம். அதுக்காக கண்ணதாசன் அவங்களுக்காகவே ஒரு பாட்டு எழுதினார். ஏனடி ரோஜா என்னடி சிரிப்பு, எதனை கண்டாயோ அங்கே போனவள் மீண்டும் வந்து விட்டாள் என்று என்று நினைத்தே சிரித்தாயோன்னு பாட்டு எழுதினார். நடந்த சம்பவங்களினுடைய தொகுப்பாக கவிதையை வைத்து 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 அவருடைய கவிதை என்பது அப்படியே ஒரு பூந்தோட்டம் மாதிரி நம்மை உள்ளே இழுத்து கொள்ளுகின்ற ஆகர்ஷண சக்தி உடையது. எவ்வளோ பேர் குருவாயூருக்கு போயிருக்கீங்க? குருவாயூருக்கு போனால் எல்லாரும் மிஸ் பண்ணவே முடியாத ஒரு காட்சி. அங்கே குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனம் பண்ணுவாங்க. அது ஆறு மாத குழந்தை, ஏழு மாத குழந்தை, விதவிதமாக இருக்கும். ஒன்று குண்டு குழந்தை, ஒன்று ஒன்று நோஞ்சா ஒன்று ஒன்று செக்கச்சிவேல்னு இருக்கும், கண்ணங்கரேல்னு ஒன்று இருக்கும். ஒன்று அப்பா மடியில் தான் உட்காருவேங்க, இன்னொன்று அப்பாவை கண்டாலே அலறும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது எல்லாத்துக்கும் அந்த அன்னப்பிராசனம் அம்மா தான் சாப்பாடு கொடுப்பா. முதல் முதல்ல சோறு ஊட்டுகிற ஒரு சடங்கு அது. அதை பார்த்துட்டு நம்ம உள்ளே போய் கிருஷ்ணனை பார்த்துட்டு வெளியில் வந்தோம் வச்சுக்கோங்களேன், வெளியில் பார்த்த குழந்தைகளுக்கும் உள்ளே பார்த்த கிருஷ்ணனுக்கும் நமக்கு வித்தியாசமே தெரியாது, எல்லாம் ஒன்று தான். அவன் உள்ள கருவறையில் இருக்கிறவன் தான் வெளியில் உட்காந்து அழுதுட்டும் இருக்கான். உள்ள எவனை பார்த்தோமோ வெளியே பார்த்த குழந்தைகளும் அதுதான். இது எல்லாருடைய மனசுக்கும் இருக்கிற அனுபவம். ஆனா கண்ணதாசனால் தான் இதை எழுத முடியும். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள், ஒருவாய் சோறு ஊட்டும் தாய்முன் உட்கார்ந்திருப்பதை பாருங்கள். பார்க்கிற அத்தனையையும் கவிதையாக்க கண்ணதாசனுக்குத்தான் தெரிந்திருந்தது. அவர் கண்ணதாசன் எழுதி எம் எஸ் வி இசையமைத்த அந்த கிருஷ்ணகானம் அப்படின்ற அந்த ஒரு ஏழு எட்டு பாடல்கள் இருக்கே, அது தமிழுக்கு கிடைத்த பொக்கிஷம்.
அவனுக்கு பக்தி இருக்கலாம், பக்தியே இல்லாத நாத்திகனா கூட இருக்கலாம். ஆனா அந்த அந்த பாடல்களினுடைய இசையும் கவிதையும் பார்த்தா கிருஷ்ணர் மேல ஒரு காதல் வரும் பாருங்க, அதை யாராலுமே தவிர்க்க முடியாது. சின்ன குழந்தையா கண்ணன் தூங்கியிருக்கானா. கவிஞர் எழுதுறார், ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான். இந்த பாடல்ல ஒரு சரணம் வருகிறது வருது. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும், அன்னையரே துயில் எழுப்ப வாரீரோ. அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போலிருக்கும், யார் அவனை தூங்க விட்டார் தாலே தாலேலோன்னு எழுதுற. இந்த வார்த்தை கொஞ்சம் சிக்கல் இல்லை. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும், அன்னையரே துயில் எழுப்ப வாரீரோ. அது மட்டும் சரி. அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போல இருக்குன்னா எப்படி மோக நிலை எப்படி யோக நிலையா மாறும்? கண்ணதாசனுடைய கவிதையினுடைய சிறப்பு அப்படிதான். கொஞ்சமாவது நம்மளை யோசிக்க வைப்பதுதான் உண்மையான கவிதை. ஒரு முறை கிருஷ்ணன் வந்து கங்கை கரையில நின்றுட்டு இருந்தாராம். சீருகிற கங்கை அவளுடைய வெள்ளத்தை தாண்டி போக முடியல. கிருஷ்ணன் சொன்னானா, நான் உண்மையான நைஷ்டிக பிரம்மச்சாரி என்பது உண்மையா என்பது சத்தியமானால் கங்கை நதியே எனக்கு வழி விடுன்னு கேட்டானா. உடனே கங்கை ரெண்டாக பிளந்தது, கண்ணன் அங்க போயிட்டான். பக்கத்திலே வியாசர் நின்றுட்டு இருந்தார். அவருக்கு ஆச்சரியம் தாங்கல. ஏன்னா இப்பதான் கோபிகைகளோடு கிரீடையை முடிச்சிட்டு கிருஷ்ணன் வந்திருக்காங்க. இப்போதுதான் கோபிகைகளோடு இருந்துட்டு நீ வந்திருக்க கிருஷ்ணா, நீ சொல்ற நீ உண்மையான நை வெறும் பிரம்மச்சாரி இல்ல, நைஷ்டிக பிரம்மச்சாரியா இருந்தா கங்கையே வழிவிடுன்னு நீ கேட்கிற, சத்திய மாதாவான கங்கையும் உனக்கு வழிவிடுகிறாளே, இது என்ன ஆச்சரியம்னு வியாசர் கேட்டாராம். கண்ணன் அதற்கு பதில் சொன்னான், ஆன்மா ஈடுபடாத போது புலன்கள் எதையும் அறிவதில்லை, புலன்கள் ஆன்மாவின் வாசல்கள் மட்டுமேன்னு கண்ணன் பதில் சொன்னான். ஒரு விஷயத்தை எப்படி கடந்து செல்லுவது, இது தேவையில்லை என்று துறக்கப்பட வேண்டிய விஷயங்களை எப்படி கடந்து செல்லுவது? சில விஷயங்களை துறப்பதன் மூலம் கடந்து செல்லலாம், சில விஷயங்களை அறிவதன் மூலம் கடந்து செல்லலாம். கண்ணன் செய்தது அறிவதன் மூலம் கடந்து செய்வது. அதனால்தான் அவனுடைய மோக நிலை கூட ஒரு யோக நிலை போலன்ற ஒற்றை வார்த்தையிலே இந்த சம்பவத்தையும் கண்ணனின் சரித்திரத்தையுமே கண்ணதாசனால் கொண்டு வர முடிந்தது என்றால் நம்முடைய தலைமுறை கண்ட மகா கவிஞன் கண்ணதாசன். பக்திக்கு அவர் கொடுத்த புது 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 பரிமாணங்களை வேறு யாரும் கொடுத்திருக்கவே முடியாது. கர்ணன் படத்திலே சூரியனை பற்றி வருகின்ற ஒரு பிரார்த்தனை பாடல். அந்த பாடலை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேக்ரவுண்டை தெரிஞ்சுக்கணும். கர்ணன் சூரியனுடைய மகன், அதனால சூரியனை வாழ்த்தி பாடுகிற மாதிரியான ஒரு காட்சி. இந்த கர்ணன் படத்துல இருக்கிற ஒவ்வொரு பாடலும் சார், எத்தனை வருஷங்கள் ஆனால் என்ன, மனசுக்குள்ளே இசை என்ற இன்ப வீணையை மீட்டிக்கொண்டே இருக்கின்ற நீங்காத ராகங்கள்.
எத்தனை எத்தனை ராகங்கள்ல எம்எஸ்வி சார் போட்டார். கேட்டாக்கா அத்தனை பாடல்களையும் ஒரே வாரத்தில் எழுதி முடித்து விட்டதாக அவர் எழுதி கண்ணதாசனே எழுதியிருக்கிறார். அல்ல, ரொம்ப குறிப்பா இந்த பாடலுக்கு பின்னாடி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். சூரியனை பற்றி, ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி, தாயினும் பரிந்து சால சகலரை அணைப்பாய் போற்றி, தழைக்கும் போர் உயிர்கட்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி, தூயவர் இதயம் போல துலங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி, நானிலம் உளநாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. ஆதித்ய ஹிருதயம் அளவுக்கு வலிமை இருக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக பயன்படுத்த வேண்டிய பாடல் இது. அதில் என்ன சிறப்புனாக்க, சூரியனை எனக்கு தெரிந்த வரையில், நான் படித்த வரையிலே தாய் என்று வேறு யாரும் சொன்னது கிடையாது கண்ணதாசனை தவிர. சூர்யா பிரத்யக்ஷ தேவதான்னு தான் நம்முடைய மதங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. கண் முன்னாலே காண்கின்ற கடவுள் சூரியன். அவன் கர்ம சாட்சி. எல்லா மனிதர்களும் மனத்தாலும் வாக்காலும் இந்திரியங்களாலும் செய்கிற அத்தனைக்கும் சூரியன் ஒற்றை சாட்சின்றதுனால தான் அவன் கர்ம சாட்சி. அவனை போற்றுகிற எல்லா பிரார்த்தனை பாடல்களும் எல்லா ஸ்லோகங்களும் தந்தை என்று தான் சொல்லி இருக்கிறது. அவன் தேவன், அவன் தந்தை. கண்ணதாசன் சொல்றார், ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி. எப்படி தாயின்ற உருவகம் சூரியனுக்கு பொருந்தும்? நான் யோசிச்ச மட்டும் அந்த கவிதையிலே அதுக்கு பதில் இருக்கு. தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி. சூரியனுடைய நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. அவனுக்குள்ள ஹீலியம் என்பது எரிந்து கொண்டே இருக்கிறது சூரியனுக்குள்ள. ஒரு நாள் மொத்தமும் எரிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா சூரியனே முடிஞ்சிடும். அதற்கு பிறகு இந்த உலகமாவது இந்த சோலார் சிஸ்டமாவது எதுவும் இருக்க முடியாது. சூரியன் எரிந்து கொண்டே இருக்கிறான். ஆனால் தன்னுடைய நெருப்பின் அத்தனை உஷ்ணத்தையும் அவன் பூமிக்கு கொடுத்திருந்தானா ஒரு நொடியிலே நாம் அத்தனை பேரும் பஸ்பமாயிருப்போம். ஆனால் அந்த நெருப்பினுடைய சாரத்தை அவன் வைத்துக்கொண்டு எவ்வளவு வெளிச்சமும் வெப்பமும் நமக்கு தேவையோ அதைத்தான் சூரியன் நமக்கு கொடுக்கிறான். எப்படி வீட்டில் அம்மா சமையல் பண்ணிட்டு இருப்பா, அனல் அடிக்கும் அந்த சமையல் அறையில. பசங்க பக்கத்துல வந்து நிற்கும், இங்க வராத, அனல் அடிக்கும், அங்க போயிடு, தள்ளி போயிடு, இங்க வராத நீ. அவ எரிஞ்சிட்டு தான் இருப்பா. ஆனால் தான் எரிவது போல தன்னுடைய பிள்ளைகள் எரிவதை ஒரு நாளும் எந்த அம்மாவும் அனுமதிக்க மாட்டான். தள்ளி போய் நில், தள்ளி போய் நில். அந்த அனலில் எரிகிற அத்தனை அவஸ்தையையும் தான் வாங்கி கொண்டு அந்த நெருப்பு வருகின்ற அது தருகின்ற சமைத்த உணவினுடைய சுவையையும் சக்தியையும் மாத்திரம் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறவள் அம்மா என்றால், எரிகின்ற நெருப்பை தான் வைத்துக் கொண்டு தேவையான வெப்பத்தை மாத்திரம் உலக மக்களுக்கு கொடுக்கிற சூரியனை தாய் என்று சொல்லுவதில் என்ன பிழை இருக்க முடியும்? தாயினும் பரிந்து சால சகலரை அடைப்பாய் போற்றி.
பாரதி சூரியனை பற்றி நிறைய பாடியிருக்கான். புல்லினை புல்லை நகையுறுத்தி பூவை வியப்பாக்கி மண்ணை தெளிவாக்கி நீரிலே மலர்ச்சி தந்து விண்ணை வெளியாக்கி விந்தை செய்யும் ஜோதி. பாரதிக்கு நிகராக சூரியனை துதிக்கின்ற ஒரு பாடல் என்றால், அதுவும் சினிமா பாடலிலே அதை வைத்து கால காலத்துக்கும் தமிழ் சினிமா பாடல்களினுடைய தரத்தை உலகத்தரத்துக்கு உயர்த்தி இருக்கிற இந்த பாடலை விட இதுக்கெல்லாம் ஆஸ்கார்லாம் தரக்கூடாதுங்க, கூடாது. ஏன்னா சில விருதுகள் கிடைக்காம இருக்கிறதே நல்லது. ஏனால் விருதுகளையும் தாண்டி அந்த பாடலினுடைய விழுமியங்கள் ஆயிரம் வருஷங்களுக்கு வாழ வேண்டும் என்று சொன்னால் அடுத்த வருஷம் விருதை வேற யாருக்கு கொடுத்தா நமக்கு கஷ்டமாயிடும். இந்த பாடல்கள் விருதுகளை தாண்டி தமிழ் உள்ள வரையில், தமிழ் மக்களினுடைய மனசுக்குள் தமிழ் என்கின்ற உணர்வு இருக்கிற வரையிலே வாழக்கூடிய பாடல்கள் கண்ணதாசனுடைய பாடல்கள். கண்ணதாசனுக்கு வாழ்க்கையில ஏதாவது வருத்தங்கள் இருந்திருக்குமா? நிறைய இருந்திருக்கும். அரசியல்ல தனக்கு கிடைக்க வேண்டிய இடம் சரியா கிடைக்கலன்ற கவலையும் வருத்தமும் கடைசி மட்டும் அவருக்கு இருந்தது. நிறைய ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. ஆனா அத்தனை ஏமாற்றங்களையும் தாண்டி கொண்டு அவருடைய கவிதைகளாலே மற்றவர்களுக்கு உயிரும் நம்பிக்கையும் கொடுக்க அவருடைய கவிதையால் முடிந்தது. மயக்கமா, கலக்கமா, மனதிலே குழப்பமா? இது எப்படின்னா ஒரு விளம்பரம் வரும். தலைவலியா? ஆமா. ஜலதோஷமா? ஆமா. மூக்கடைப்பா? ஆமாம்பா, ஆமா. அவன் கேட்க கேட்க எல்லாம் நமக்கு இருக்கிற மாதிரியே தோணும் நமக்கு, இல்லைன்னா கூட. மயக்கமா? ஆமா. கலக்கமா? ஆமா. மனதிலே குழப்பமா? ஆமாம்பா, ஆமா. வாழ்க்கையில் நடுக்கமா? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு எழுதினாரே, அதுதான் கண்ணதாசன். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து இன்பம் நாடுன்னு எழுதினா அவன் கவிஞனும் இல்லை, அவன் மனிதனும் இல்லை. மற்றவர்களுடைய துன்பத்தை பார்த்து இன்பம் கொள்ளுவதல்ல, ஆனால் எனக்கு கீழே ஆயிரம் பேர் இருக்கிறார்கள், கடவுளன் இப்படியாவது வச்சிருக்காரே என்று நிம்மதி யாருடைய மனசிலே இருக்கிறதோ அவனுக்குத்தான் மயக்கமும் கலக்கமும் குழப்பமும் இல்லாத வாழ்க்கை வாய்க்கும் என்று சாஸ்வதமான ஒரு பாடலிலே சொல்ல முடிந்த மகா கவிஞன் கண்ணதாசனுக்கு இருக்கிற போதும் சிறப்பு கிடைத்தது. அவருடைய மறைவுக்கு பிறகும் அவருடைய சிறப்புகளுக்கு பஞ்சமில்லை. அவர்தான் பாடினாரு, உண்ட பணக்காரன் அவன் தொந்தி என விம்மி வரும் நண்டில் ஒரு பிள்ளை நண்டு ஜனனம், அது வந்த பின்பு பெற்ற நண்டு மரணம். வாழை மலர் கனி காய் இதழ்கள் வந்தவுடன் வாழையடி வாழையொன்று ஜனனம், அது வந்த பின்பு தாய் பெறும் மரணம். தோன்றும் பொருள் அத்தனைக்கும் சாட்சிகள் உண்டு, அறிவூற்றில் ஒரு பாட்டெழுதும் மகாகவிக்கு மரணம், அது வந்த பின்பு தான் பெருமை ஜனனம் என்று எழுதினார். அறிவூற்றில் வரும் பாட்டெழுதும் மகாகவிக்கு மரணம், அது வந்த பின்பு தான் பெருமை ஜனனம். அது உண்மைதான். தமிழ் சமுதாயத்தை பொறுத்தவரை பாரதியிலிருந்து வாழுகின்ற வரையிலே பெரிய மரியாதைகள் கிடையாது. வாழ்ந்த காலத்துக்கு பிறகு மரியாதை கிடைத்த கவிஞர்கள் நிறைய பேர் உண்டு. கண்ணதாசன் வாழும் காலத்திலும் கொண்டாடப்பட்டார். அவருடைய பேச்சை கேட்க தமிழ் மக்கள் அலை அலையாக குவிந்தார்கள். அவருடைய கட்டுரைகளை அவருடைய மிக தீவிரமான எதிரிகள் கூட ரசித்தார்கள். ஒரு காலத்துல அண்ணாவுக்கும் கண்ணதாசனுக்கும் டேர்ம்ஸ் கொஞ்சமும் சரியா இல்லாத போதும் அண்ணா சொன்னார், தம்பி கண்ணதாசனுடைய கவிதைகளை நான் ரசிக்கவில்லை என்றால் எனக்கு தமிழே தெரியாது என்று அர்த்தம் என்று அறிஞர் அண்ணா சொன்னார். அத்தனை பேரையும் ஈர்க்கின்ற அவருடைய கவிதையினுடைய வடிவம், அவர் நமக்கு தந்த தரிசனம், அந்த தரிசனத்தின் மூலம் நமக்கு கிடைத்த வாழ்க்கை வெளிச்சம், தமிழர்களாய் இருந்த நமக்கு நமக்கு தமிழர்களாய் இருக்கிற நமக்கு கிடைத்திருக்கிற பெரும் கொடை இது. இந்த தீபத்தை அணைய விடாமல் போற்றி பாதுகாத்து அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லுகின்ற பெரும் பணியைத்தான் இந்த அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கின்றது. அவருடைய ஞாபகத்திலே தான் வாழ்வதாக சொல்லி இருக்கின்ற எம்எஸ்வி இருக்கிறாரே, என்ன அழகான காலங்கள் அவை. அவரும் இவரும் சேர்ந்து அந்த கவிதையை கொஞ்சம் கொஞ்சமாக இசை பெண்ணாக மாற்றி, அவ சின்ன குழந்தை மாதிரி இருக்கா கவிதை, அவளை வளர்ந்து வளர்ந்து அவளுக்கு ஆபரணங்கள் பூட்டி தன் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற போது அப்பாவுடைய மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அந்த மாதிரி இந்த ரெண்டு பேரும் அந்த பாடல்களை வெளியே கொண்டு வருகின்ற போதெல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பார்கள். கலையை தவிர ஆத்மாவுக்கு சந்தோஷம் தருகிற விஷயம் உலகத்தில் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அந்த ஆத்மானுபாவத்தை தமிழர்களுக்கு காலங்காலத்துக்கு கொடையாய் கொடுத்திருக்கிற இந்த இரண்டு பேருக்கும் அவர்கள் நடத்துகின்ற இந்த அறக்கட்டளைக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. வயதிலே சிறியவர்கள் ஆசீர்வாதம் செய்யக்கூடாதுன்னு சொல்லாதீங்க, அது எல்லா மரபுலையும் உண்டு. பெருமாளுக்கே ஆசீர்வாதத்தை பக்தனால் கொடுக்க முடியும். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூலா நூறாயிரம் இவர்கள் இருவரும் நமக்கு கொடுத்த அந்த இசை கவிதை கொடை தமிழ் மண்ணை நனைத்து கொண்டே இருக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். வணக்கம்.